சொல்லுவோம். முதல்வர் ஐயா வணக்கம். எங்களுக்கு ரோடு வசதி, இது தண்ணி வசதி, எது எந்த வசதியும் இல்லை.
இருபது குடும்பம்
இருபது குடும்பம் இருக்கிறோம்.
மண் சாலையாக இருக்குது எங்கள் ஊரில்.
எங்க எங்
நடக்க முடியல, போக முடியல.
மண் சாலையாக இருக்குது.
எங்
எங்களுக்கு தார் ரோடு போட்டு கொடுங்க. தண்ணி வண்டி வர மாட்டேங்குது, ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது.
ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது.
கட்டில் வச்சு தூக்கிட்டு போகிறோம் ஆளுகள்லாம்.
கட்டில் வச்சு கர்ப்பிணி பொண்ணுங்களை கட்டில் வச்சு தூக்கிட்டு போகிறோம்.
கர்ப்பிணி பெண்களை கட்டில் வச்சு தூக்கிட்டு போகிறோம்.
ரோட்டை பாருங்க, நீங்களே பார்த்து இதை முழு முதல் பார்த்து
நீங்கள் வந்து எங்களுக்கு ரோட் பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது பண்ணுங்கள், தார் ரோடாக போட்டு கொடுங்க.
பொண்ணு எடுக்கவும் வர மாட்டேங்கிறாங்க, பொண்ணு கட்டவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு நடக்க பாதை இல்லை, ரோடு இல்லை, இந்த ஊரில் நாங்கள் பொண்ணு கட்ட முடியாது, தண்ணி வசதி இல்லை,
மூணு மைல் மூணு மைல் போகிறோம் தண்ணிக்கு.
அவ்வளோ சிரமத்தில் நாங்கள் இருக்கிறோம் சார். நீங்கள் பார்த்து எங்களுக்கு இந்த ரோடை க ஒழுங்கு பண்ணி எங்களுக்கு தார் ரோடாக போட்டு கொடுக்கணும் சார்.
வந்து வந்து பார்த்துட்டு பா ஊரை ஊரை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க.
நல்லா இருப்பே சார். போகிறாங்க.
தண்ணியே தூக்கம் தண்ணி தூக்க முடியல.
ஆமாம், பொண்ணு கட்டுறதுக்குன்னா யோசனை பண்ணுறாங்களே.
ரொம்ப நக்கலுமா பேசுறா அந்த ரோட்டை பத்தி வர்றவங்க பூரா.
நாங்கள் எஸ் குடும்பத்துக்கு பொண்ணு கட்டுறது எங்கள் ஒரு மாப்பிள்ளைய நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆயிடுச்சு, மாப்பிள்ளைகளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறா. இந்த ரோட்டை பார்த்து தான் எங்கள் ஊருக்கு பொண்ணுங்க கட்ட மாட்டேங்கிறா, எங்கள் ஊர் பொண்ணுகளே எடுக்க வர மாட்டேங்கிறா. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? இது எங்களுக்கு கவர்மெண்ட் தான் எங்களுக்கு இதை நீங்கள் இந்த ரோட்டை எங்களுக்கு க்ளீன் பண்ணி எங்களுக்கு தார் ரோடை போட்டு கொடுக்கணும்.
தட்டுண்டு தடுமாறி ஆத்துக்கரைக்கு போறோம், வெளியே தருவ போறோம். அவ்வளோ சிரமமா இருக்கு. ஆ நாங்கள் இருக்கிறது தண்ணி தூக்க முடியல, எங்களுக்கு ஒன்றும் வசதி இல்லை.
இன்று கூட வர மாட்டேங்குது சார், வரவே முடியுதில்ல. அங்கேருந்து நாங்கள் இங்கே தூக்கிட்டு வரோம் எங்கள் வீட்டுகளுக்கு.
கொல்ல பள்ளிக்கூடம் போகிறதுக்கு பிள்ளையெல்லாம் ரொம்ப தவச்சு
இந்த ரோடு பிள்ளைகள்லாம் நடந்து பா
நடக்க பாதை இல்லை,
நிற்கிது. பா
பாதையெல்லாம் நடக்க முடியல பிள்ளைகள்லாம்.
பள்ளிக்கூடம் போகிறதுக்கு வழி இல்லை.
ஆமாம்,
பிள்ளைய பள்ளிக்கூடம் போக வசதி இல்லாமல் நாங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுப்பாமல் இருக்கிறோம்.
ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்து உதவி பண்ணணும்.
இப்படியெல்லாம் இருக்குது, எங்களுக்கு சிரமமாக இருக்குது.
இந்த ரோட்டை
எங்களுக்கு இந்த ரோட்டை எங்களுக்கு ஒழுங்கு பண்ணி சார் எங்களுக்கு இந்த தார் ரோடாக போட்டு கொடுக்கணும்.
தண்ணி குடத்தை போட்டுக்கிட்டு விழுந்துட்டேன் நேற்று. நான் நடக்க முடியலை, பாதை இல்லை.
இதை நடுவோமா?
சொல்லுவார், காட்டுங்க.
கொள்ளையில நடுங்க.
இந்த மாதிரி நட்டு வைக்கிறோம், நீங்கள் பாருங்கள் வந்து.
இந்த மாதிரி இருக்கு எங்கள் ரோடு. நல்லா அள்ளி தள்ளி நடு தொட தொடன்னு.
அது விழுந்துட்டு போகுது. இந்த ரெண்டு பயிர் விடுங்க, கடி பிடிங்கி வச்சிருவோம் வயலுக்குள்ளே.
ம், அதை எடுத்து.
ஏ இன்னும் ரெண்டு பயிர் விடுங்க பாருங்க. ம் பிடுங்க பிடுங்க பிடிங்க, நட்டு போடுவோம், பிடுங்க
இந்த நீ பிடுங்கியா இறங்குங்க.
பிடுங்க. நீங்கள்
இங்கே வருதமெல்லாம் இவ்வளவு கஷ்டமா இருக்கு. பத்து மணிக்கும் ஒரு மணிக்கும் பிள்ளைய வண்டியில வந்து வந்தால் தான் வீட்டுக்கு என்றதெல்லாம் நிற்கிறோம்.
போக முடியுதா? பாருங்க,
கலப்பை இந்த கலப்பையும்
ரோட்டில் கருவு வரியணும். இந்த மாதிரி பறிஞ்சா தான் வர்றோம். எங்கள் ஊருக்கு வர அதிகாரியை பார்த்துட்டு எங்கள் ஊரை நல்லா சந்தோஷப்பட்டு போவா. இப்படியா கொஞ்சம் இடத்துல நீங்கள் குடியிருக்கீங்களாமானுக்கப்பா.
கலக்க வாங்க.
ம்
இந்த வயக்காட்டில் கருது வரிகிறது மாதிரி
ஆமாம், இல்லை இருக்குது. இப்போதான் எங்களுக்கு ஒரு விடி முகத்தான் இருக்கு.
அந்த சாக்கி
நடு நடு.
ஏ அங்கிட்டு போங்க, நாங்கள் வாகனம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணீங்க? அந்த மாதிரி.
புளிய மாட்டேங்குது.